கோவில்பட்டியில் வேக்கண்ட் கேட்டிருக்காங்க. Sales officer, phone number. Company பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் அக்ரோ சர்வீஸ், பசுவந்தனை ரோடு, கோவில்பட்டி. ஃபோன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி புதுக்கோட்டை பக்கத்தில் எக்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை. Automobile mechanic, automobile electrician, store keeper, then தொழிற்சாலை ஆய்வாளர், உதவியாளர், ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசர், ஃபைவ் வேக்கண்ட் கேட்டிருக்காங்க. Next one Ajith salt traders, அதில் சூப்பர்வைசர் போஸ்டிங் கேட்டிருக்காங்க. Location Thoothukudi. Walk-in interview six to eight o'clock interview, walk-in interview வர சொல்லியிருக்காங்க. காமராஜர் கல்லூரி மூணு வேக்கண்ட் கேட்டிருக்காங்க. எலக்ட்ரீஷியன், பிளம்பர், சுகாதார பணியாளர், தூத்துக்குடி லொக்கேஷன் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அருள் இன்ஜினியரிங் ஒர்க்ஸு வேக்கண்ட் பார்த்தீங்கன்னா என்ன வேக்கண்ட் அப்படின்னா விஎம்சி ஆப்ரேட்டர் அண்ட் செட்டர் இருக்காங்க. அதில் ஜிம் இமெயில் அனுப்பிச்சுடுங்க. மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி லாட்ஜ் மேனேஜர், கணக்காளர், வரவேற்பாளர், மூணு வேக்கண்ட் இருக்குது. ஆண்கள் கேட்டிருக்காங்க. தகுதி வந்து பிகாம், ஹோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கங்க. தங்குற தங்குறதுக்கு இடம் வந்து ஃப்ரீ பண்ணியிருக்காங்க, ஃப்ரீ தான்.
ஜிகேடி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. இங்கே பார்த்தீங்கன்னா அட் ரெண்டு வேக்கன்ட் இருக்குது. அனுபவமிக்கவர்கள், சமையல் மாஸ்டரு, அலுவலக கணக்காளர், நிர்வாக உதவியாளர், பள்ளி விடுதி காப்பாளர், நாலு வேக்கன்ட் இருக்குது. சம்பளம், தங்குறதுக்கு இடம் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க.